மயிலு எத்தனையோ மறுபடியும் வந்து கெஞ்சி பார்த்தோம் கோமதியும் சரவணனும் அவங்கள சேர்த்துக்கிறதாவே இல்லை. சரவணன் விரட்டி அடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ள கோபத்தில் வந்து சரவணன் சொல்றாரு, அப்பா இன்னைக்கே இப்பவே போய் நம்ம ஒரு நல்ல வக்கீலை பார்த்து உடனடியாக அவளுக்கு டிவோர்ஸுக்கு நோட்டீஸ் அனுப்பணும்ப்பா அப்படின்னு சொல்றாரு. உடனே கோமதியும் ஆமாண்டா சரவணா, ஆமா நீ சொல்றது கரெக்டு தான், இல்லைன்னா அவங்க நம்மளை இழிச்ச வாயேன்னு கரெக்டாக நிரூபிச்சிட்ட மாதிரி எல்லாம் ஆயிடும், நீ சொல்றது கரெக்டு தான், நீ எடுத்திருக்கிற முடிவு கரெக்டு தான்டா அப்படின்னு மயிலு மேலே இருக்கிற ஆதங்கத்தில் கோமதியும் சரவணன் எடுத்திருக்கிற இந்த விவாகரத்துங்கிற முடிவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. அதே சமயம் பாண்டியன், கோமதி என்ன கோமதி, சரவணன் தான் அவசரத்தில் ஆத்திரத்தில் இப்படி சொல்கிறான்னா நீயும் அவன் கூட சேர்ந்து பேசுறியே அப்படின்னு சொல்ல உடனே சரவணன் சொல்கிறாரு, அப்பா அதுக்கு வேண்டி நீங்கள் விவாகரத்து அவளை பண்ண வேண்டாம்னு சொல்கிறீங்களா? நிச்சயமா என்னால் அவ கூட வாழ முடியாதுப்பா, நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன், நீங்கள் என்னை புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் சொல்கிறாரு. உடனே பாண்டியனும் அப்படியே கண் கலங்க சரவணனை கட்டி பிடிச்சு அழறாரு. அதை பார்த்துட்டு சுற்றி வர நிற்கிற ராஜி, கதிர், செந்தில், மீனானு எல்லாருமே கண் கலங்குறாங்க. என்ன இருந்தாலும் உன்னோட வாழ்க்கையில் நான் பண்ணினது மிகப்பெரிய தப்புடா சரவணா, என்னை மன்னிச்சிருடா, இனிமேல் உன் விருப்பம் என்னவோ அதுக்கு நான் குறுக்க நிற்கிறதே கிடையாது. சரி நட, நம்ம இப்போவே போய் ஒரு நல்ல லாயரை பார்த்து ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாண்டியனும் சரவணனும் லாயரை பார்த்து தங்கமயிலுக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிடலான்னு போகிறாங்க லாயர் ஆஃபீஸ்க்கு. அதே சமயம் அதே லாயருக்கு பார்க்கறதுக்காக சக்திவேலு வேற ஒரு கேஸ் சம்மந்தமாக வந்திருக்காரு. அப்போ என்ன இவனுங்க ரெண்டு பேரும் இங்கே உட்காந்துருக்கானுங்க, எதுக்காக இருக்கும்? பாண்டியனுக்கு வேற எந்த கேஸும் இருக்கிற மாதிரி தெரியல, கூட சரவணன் வேற வந்திருக்கான். சரி ஒருவேளை மயிலை விவாகரத்து பண்ணுறதுக்கான அந்த ப்ரொசீஜரை பார்க்கறதுக்கு தான் வந்திருப்பாங்களோ என்னமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷத்தில் படு குஷியில் திரும்பி வெளியில் வந்துட்டு பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாரு. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க உடனே பாக்கியமோ, என்னங்க பண்ணுறது, என் பிள்ளைய வாழா வெட்டியா வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து ஒரு பெத்தவளா என் மனசு படாத பாடுபடுது, என் வயிறு அப்படி எரியுதுங்க. ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, உங்கள் தங்கச்சிக்காரி கோமதி நல்லா இருக்க மாட்டாங்க, அவள் நாசமாக போயிடுவா அப்படின்னு சொல்ல உடனே சக்திவேல் சந்தோஷத்தில் சிரிக்கிறாரு. இதானே எனக்கும் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு, சரி சரி உங்கள் மாப்பிள்ளையும் உங்கள் சம்மந்தி பாண்டியனும் இங்கே வக்கீல் ஆஃபீஸ்க்கு வந்து உங்கள் பொண்ணு மயிலை விவாகரத்து பண்ணுறதுக்கு என்ன ஏதுங்கிற விவகாரத்தையெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுறாரு சக்திவேல். உடனே பாக்கியமோ, என்னங்க சொல்கிறீங்க, எனது மாப்பிள்ளை வாயில தான் சொல்கிறாருன்னு நினச்சேன், எல்லா புருஷன் பொண்டாட்டி போல தான் ஒரு சில நாள் சண்டைங்க வரும், அதுக்கப்புறம் ஆரம்பத்தில் புரிஞ்சுக்காம அம்மா வீட்டுக்கு பொண்ணுங்க வர்றது சகஜம்தானே, என் பிள்ளைய எப்படியாவது அங்கே சேர்த்தி வச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நான் இருந்தேன், இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எங்கள் சம்மந்தி வீடை தான் என் மாப்பிள்ளை அவர் சொன்னது போலவே மயிலை திரும்பி உண்மையாலுமே சேர்த்திக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் அழுகிறாங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, சேர்த்திக்குவாங்கம்மா சேர்த்திக்குவாங்க, நான் சொல்கிறது போல் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சேர்த்திக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதே சமயம் அங்கே டிராவல்ஸ் ஆஃபீஸில் உட்காந்துருக்கிற ராஜியும் கதிரும் சோகமாக உட்காந்துருக்காங்க. அப்போ ராஜி கதிர்கிட்ட சொல்கிறாங்க, கதிர் மாமா இப்போ எடுத்திருக்கிறது கரெக்டான முடிவுன்னு நீ நினைக்கிறியா? மயிலக்கா அறவே ஆகாது, சுத்தமாக திரும்பவும் நம்ம வீட்டுக்குள்ளே சேர்த்துக்க கூடாது அப்படிங்கிற முடிவு கரெக்டாக இருக்குன்னு உனக்கு தோணுதா கதிர் அப்படின்னு சொல்ல உடனே கதிர் கேட்குறாரு ராஜ்கிட்ட, எனக்கு என்ன முடிவுங்கிறது இருக்கட்டும், மேடம்க்கு எப்படி மனசில் அவங்க பண்ணது சரின்னு சொல்கிறியா அப்படின்னு கோபத்தில் கேட்க உடனே ராஜியும் சொல்கிறாங்க, இல்லை கதிர் இல்லை, அவங்க பண்ணது நான் சரின்னு சொல்லலை, ஆனால் அதுக்கான பனிஷ்மெண்ட் உடனடியாக விவாகரத்துங்கிறது ரொம்ப பெரிய பனிஷ்மெண்ட்டாக எனக்கு தோணுது, அதுதான் அப்படின்னு தன்னோட நெகத்தை குறைச்சிக்கிட்டே தங்கமயிலு மேலே உள்ள அக்கறையில் ராஜி நினைக்கிறாங்க. உடனே கதிர் சொல்கிறாரு, ராஜி எனக்கு என்னமோ அண்ணனை இது வரைக்கும் அப்பா கம்பல் பண்ணி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஈடுபடுத்தினது போதும், அண்ணனை வெளியில் வேலைக்கு போக வேண்டான்னு கடையில் போட்டு வற்புறுத்துறதும் அதே சமயம் அவரோட விருப்பம் என்னங்கிறதே புரிஞ்சுக்காம அவரோட ஆசைப்பட்டபடி MA படித்த பொண்ணு தான் வேணும், அதே மாதிரி இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி எல்லா முடிவையும் எடுத்தது அப்பா. இப்போ அண்ணனாக பார்த்து யோசிச்சு அவங்க வேண்டாங்கிற முடிவை எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம பேசுறதுக்கு எதுவுமே இல்லை ராஜி, அண்ணன் எடுத்திருக்கிற முடிவு சரியோ தப்போ அவரோட விருப்பப்படி நடக்கட்டும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. உடனே ராஜியும், ஆனால் அது வந்து ஃப்யூச்சரில் எப்படி மாறுங்கிறது எப்படி தெரியும் கதிர் அப்படின்னு சொல்ல அதுக்குள்ளே மறுநாள் அங்கே பாக்கியத்துக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் சரவணனோட லாயர் மூலமாக போய் கையில் கிடச்சிடுது. அதை பார்த்துட்டு மயில் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அழுகுறாங்க. தலையெல்லாம் களைச்சி போட்டுட்டு நடு ரோட்டில் உட்காந்துட்டு கத்துறாங்க. ஐயோ என்னது விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாரா என் புருஷன், இனி நான் அவ்வளவுதானா, நான் இனிமேல் இங்கேயே தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு மென்டல் மாதிரி என்னென்னமோ பேசுகிறாங்க. ரோட்டில் போகிறவங்க வாரவங்க எல்லார்கிட்டையும் இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, என் புருஷன் சரவணன் ரொம்ப நல்லவர், எங்கள் அம்மா பண்ண தப்புக்கு எங்கள் அம்மா பொய் பொய்யா பேசி என்னை கட்டி கொடுத்துருச்சு, அதனால் என் புருஷன் என்னை துரத்தி விட்டுட்டாருங்க அப்படின்னு பைத்தியம் போல ரோட்டில் அப்படியே தலையெல்லாம் ஒரு மாதிரி களைஞ்சு ஒரு மாதிரி எல்லாத்தையுமே கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதில் பாண்டியனோட கடைக்கு போகிற கஸ்டமர் ஒருத்தரும் மயிலுக்கிட்ட அந்த மாதிரி பேசிக்கிட்டு போய் கடையில் உட்காந்துருக்கிற பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு, என்னப்பா பாண்டியா, உன் மருமக பைத்தியம் போல நடு ரோட்டில் எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கா, அவள் என்னமோ புத்தி சுவாதீனம் இல்லாமல் ஒரு மாதிரி மாறிட்ட மாதிரி இல்லை தெரியுது அப்படின்னு சொல்ல பாண்டியன் அப்படியே கண் கலங்குறாரு. அதே சமயம் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு ரேக்கில் அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்த சரவணன், என்னது மயிலுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அதே சமயம் பாகியம் மயிலு பண்ணுறத கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஆத்திரத்தில் வந்து இங்கே கடைக்கு முன்னாடி நின்று, யோ நீங்கள்லாம் மனுஷங்களாயா, என் பிள்ளைய ஆசை ஆசையாக பெற்று வளர்த்து அருமை பெருமையாக உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா கடைசியில் அவளை இப்படி நடு ரோட்டில் பைத்தியம் மாதிரி நிற்க வச்சுட்டியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா அப்படின்னு சரவணனோட சட்டையை எட்டி பிடிக்கிறாங்க பாக்கியம். உடனே இதை கேள்விப்பட்டு பாக்கியமும் வந்துட, ஏன் புள்ள மேலே நீ கை வைக்கிறியா அப்படின்னு பாக்கியத்தை போட்டு நல்லா தலையில் முடியை பிடிச்சி இழுத்து கோமதி ரெண்டு அற விடுறாங்க. பதிலுக்கு பாக்கியமும் கோமதியோட தலைமுடியை பிடிச்சி இழுக்க அங்கே சண்டை ரொம்பவுமே வலு இதாக இருக்குது. அதே சமயம் அங்கே சந்தோஷத்தில் சக்தி நடக்கிற எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்து குமரவேல் கிட்ட காமிக்கிறாரு. எப்படி அருமையாக இருக்குதுல்ல, சூப்பரான ஃபைட் சீன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிறாங்க. உடனே குமரவேலு, அப்பா எதுக்குப்பா இந்த வீடியோலாம், வேண்டாம்ப்பா டெலீட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சக்திவேல் சொல்கிறாரு, டேய் இவன் அந்த பொட்டி கடைக்காரன் அவன் புள்ள நம்மளை எப்படி அவமானப்படுத்தினா உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? அன்னைக்கு மைக்கில் அப்படியே ஆட்டோவில் உட்கார வச்சுட்டு அவன் பிள்ளைய நம்மளை எவ்வளவு கழுவி கழுவி ஊற்றுனான். அப்போ உன் அப்பன் என் மனசு எவ்வளவு பாடுபட்டிருக்கும், வெளியில் தலை காட்டுறதுக்கு என் அண்ணனும் நானும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ இவனோட குடும்பம் சந்தி சிரிக்குது, இதை உலகமே பார்க்க வேண்டாம். டேய் குமார் இதை நெட்டில் அப்லோட் பண்ணிவிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சக்திவேலு சொல்ல, அதே சமயம் வீட்டில் பாகியம் மயிலை பூட்டி வச்சுட்டு வந்திருந்ததால் இங்கே சண்டை போட்டுட்டு இருக்கும் பொழுது அந்த பூட்டை உடச்சி எப்படியோ தாளை தட்டி வெளியில் வந்துடுறாங்க. மென்டல் போல் பிஹேவ் பண்ணிக்கிட்டு தங்கமயில். அப்போ வெளியில் வந்து மறுபடியும் என் வீட்டுக்கு வழி தெரியுமா, என் புருஷன் பேர் சரவணன், என் மாமனார் பேர் பாண்டிய, அண்ணே உங்களுக்கு வழி தெரியுமா, உங்களுக்கு வழி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் கேட்க உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஐயோ பாவம் நல்ல பிள்ளையா இருக்குது, அதுவும் வயசு பிள்ளை, ஐயோ யாரு பெத்த பிள்ளையோ இத்தனை மாதிரி கஷ்டப்படுதே அப்படின்னு பரிதாபத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த வேகாத வெயிலில் 12 மணி வெயிலில் கீழே மயங்கி விழுந்துடுறாங்க மயில். அதை பார்த்து அங்கே அந்த வழியாக போகிறவங்க எல்லாருமே எடுத்து உட்கார வச்சு, ஐயோ என்ன பைத்தியம் மாதிரி காலையிலேருந்து இவ கத்திட்டு இருந்தா, இடையில கொஞ்ச நேரம் அவங்க அம்மா இழுத்து பூட்டி வச்சுட்டு போயிருந்தா, மறுபடியும் இவ வெளியில் வந்து எதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு பக்கத்து வீட்டு பொண்ணு ஒரு லேடி சொல்கிறாங்க. இவ எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பொண்ணு தாங்க அப்படின்னு சொல்ல உடனே சரி ஏதாவது ஒரு ஆட்டோவை பிடிச்சு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலான்னு ஒருத்தர் சொல்ல உடனே அந்த லேடி சொல்கிறாங்க, ஐயோ ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கொடுக்கறதுக்கு கூட இவங்க கிட்ட வழி இருக்காது, இவங்க 10 ரூபா காசுக்கு கூட வக்கில்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருங்க தண்ணியை தெளித்து பார்ப்போம், இவ எழுந்திருச்சா அப்படியே ஓரளவுக்கு ரெடியானா அவங்க வீட்டு திண்ணையில் உட்கார வச்சுட்டு அவங்க அம்மா பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணால் வந்து மறுபடியும் உள்ளே அழைச்சிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி தண்ணியை தெளிக்கிறாங்க. அப்படியே முகம்லாம் செவந்து ஒரு மாதிரி எழுந்திருச்சு உட்கார்ற தங்கமயில் திடீர்னு வாமிட்டும் எடுக்க உடனே அங்கே பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே கடையில் கோமதி கூட மயிர்பிடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற பாகியத்துக்கு இந்த மாதிரி ஒரு தகவல் வர உடனே சரவணனும் என்ன இப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையில் மயிலு மாறிட்டாளா அப்படின்னு பரிதாபப்படுற மாதிரி பார்க்குறாரு. இருந்தாலும் தனக்கு பண்ண துரோகத்தை தன்னால் மறக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மன வேதனையில் சரவணன் இருக்கும் பொழுது பாகியம் தன்னோட முடியை வாரி முறிஞ்சுக்கிட்டு சொல்கிறாங்க. தன்னோட ஆள்காட்டி விரலை காமிச்சு தன்னோட சேலையை எடுத்து செருகிக்கிட்டு, இதை பாரு, உன்னை சும்மா விடமாட்டேன், என் புள்ள நடு ரோட்டில் மயங்கி பைத்தியக்காரியாக திரியறா, வாந்தி எடுத்திருக்கா, அவ பாரு என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே அங்கே போய் என்ன மயிலு முடியலையா அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ யாரு அப்படின்னு மயிலு கேட்குறாங்க பாக்கியத்தை பார்த்து. ஐயையோ என் புள்ள இப்படி மென்டலாக மாறிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாக்கியம் சொல்ல உடனே அங்கே சொல்கிறாங்க மயிலோட தங்கச்சி சுடர், அம்மா அக்காவை எவ்வளவோ இழுத்து பிடிச்சும் என்னால் இழுத்து பிடிக்க வைக்க முடியலம்மா, நீ போனதுக்கு அப்புறமா அக்கா ரோட்டில் உருள்றா பெரல்றா, என்னாலேயே தாங்கிக்க முடியலம்மா, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்ல உடனே அங்கே போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா மயிலு கன்சீவாக இருக்கிறா அப்படிங்கிற செய்தியை எல்லார் முன்னாடியும் சொல்கிறாங்க டாக்டர். உடனே மாணிக்கம், பாக்கியம், சுடர் எல்லாருமே ஒரு மாதிரி யோ இப்படி விவாகரத்து நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் இவ கர்ப்பமாயிருக்காளே, இந்த செய்தியை சொன்னால் அவங்க கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்குள்ளே சுடர் போய் அங்கே சொல்கிறாங்க ராஜிக்கிட்ட, அக்கா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்க்கா, எங்கள் அக்கா ரொம்பவுமே மனநிலை பாதிக்கப்பட்டு ரோட்டில் மென்டல் மாதிரி உருண்டு பெறல்றாங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் அம்மாவும் அப்பாவும் பண்ணின தப்பு, அவளை நான் நல்லவன்னு சொல்லலை, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவளும் போய் சொன்னது தப்பு தான், ஆனால் இப்போ அவள் கன்சீவாக இருக்கா, எங்கள் மாமா கூட சேர்த்து வைங்க அப்படின்னு கதிர் கால்லையும் ராஜி கால்லையும் விழ உடனே கதிர் அப்படியே பின்னாடி நகர்ந்து நின்றுக்கிறாரு. எந்திரிமா எந்திரி, தயவு செஞ்சு எந்திரிமா, அண்ணி கர்ப்பமாக இருக்காங்களா, ஐயோ சந்தோஷமான செய்தி தான், ஆனால் இதை பற்றி எங்கள் வீட்டில் அண்ணன் கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அதை ஏற்றுக்குவாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, கதிர் நீ என்ன உங்கள் அண்ணனுக்கு ரொம்ப தான் சப்போர்ட்டாக பேசுகிற பாரு, மயிலக்காவும் தப்பு தான் பண்ணியிருக்காங்க, அதுக்காக அவங்க அது அளவுக்கு மீறின தண்டனையை அனுபவிச்சுட்டாங்க, ரோட்டில் மென்டலாக மாறி இருக்காங்க, வயிற்றுல குழந்தைய சுமந்துட்டு இருக்காங்க, இந்த மாதிரி சமயத்தில் அவங்கள நம்ம கைவிட்டோன்னா கடவுளே நம்மளை தண்டிப்பார், நிச்சயமாக நம்மளை மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டார், நம்மளும் அவங்க பண்ண தப்புக்கும் ரெண்டும் சமமாக போயிடும், அதனால் நாம் இனிமேல் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினச்சா அவங்கள நம்ம குடும்பத்தில் எடுத்துகிட்டு வந்து சேர்த்து நல்ல முறைக்கு வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்ல, சரி என்ன நடக்குதுன்னு நம்ம அண்ணன் கிட்ட போய் கூட்டிகிட்டு போய் காமிப்போம் அப்படின்னு அங்கே சரவணன் கிட்ட கடைக்கு போகிறாங்க ராஜியும் கதிரும். அப்போ சரவணன் கிட்ட பாண்டியனும் உட்காந்துருக்க சரவணன் கிட்ட கதிர் சொல்கிறாரு, அண்ணன் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும், நீ வானே அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியனும் எங்கே போகணும், துரை எங்கே கூப்பிட்றாரு அப்படின்னு வழக்கம் போல் பேசுகிறாரு. உடனே நான் அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லணுங்கிறது கிடையாது, முக்கியமான இடம் அது அண்ணனுக்கு தெரிஞ்சால் போதும், வானே போகலாம் அப்படின்னு ராஜியும் கதிரும் சரவணனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க.
அங்கே போய் பார்த்தா மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குங்க. உங்கள் ஒய்ஃபுக்கு அவங்க கன்சீவாக இருக்காங்கங்க, பத்திரமா பார்த்துக்குங்க. அவங்க மனசில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அதுவும் சடனாக திடீர்னு இப்போ 2-3 நாளில். அதே சமயம் அவங்க கருவும் உண்டாகி இருக்கிறதால மூளையை பாதித்து அவங்க மனநலமும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்ல ஷாக் ஆகிறாரு சரவணன். உடனே கதிர் சொல்கிறாரு, அண்ணன் இவங்களை இதுக்கும் மேலே இங்கே தண்டிக்க வேண்டாண்ணே, நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலான்னு. டாக்டர் கிட்ட கதிர் கேட்குறாரு, என்ன டாக்டர் இது பர்மனண்ட்டா அப்படின்னு. உடனே டாக்டர் சொல்கிறாங்க, இல்லைங்க இல்லை, இவங்களை நல்ல முறைக்கு சந்தோஷமாக பார்த்து அவங்க கணவர் கூட சேர்த்து வச்சிங்கன்னா சீக்கிரமாக மாறிடுவாங்கன்னு.